முன்னொரு காலத்தில் ஒரு தீவிர சிவபக்தன் இருந்தான். அவனுக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து சிவனை தவிர வேறு எந்த கடவுளையும் வணங்காமல் சிவபெருமானையே வேண்டி வந்தான். பல ஆண்டுகளாக சிவனை வணங்கி வந்த போதிலும் தனக்கு ஈசனின் tharisanam கிடைக்கவில்லை. தன்னுடைய வேண்டுதலை சிவபெருமான் ஏற்கவில்லை, நிறைவேற்றவில்லை என கோபமடைந்தான். அந்த கோபத்தின் காரணமாக அவன் சைவத்திலிருந்து வைணவத்திற்கு மாறி புதிதாக விஷ்ணு சிலையை வைத்து பூஜை புனஸ்காரங்கள் செய்ய ஆரம்பித்தான். வீட்டில் இருந்த சிவபெருமானின் சிலையை அகற்றி வீட்டின் பரண் மேல் வைத்து விட்டான். ஒரு நாள் விஷ்ணு சிலைக்கு சாம்பிராணி தீபதூபங்களை காட்டினான். அதனால் வீட்டின் அனைத்து மூலைகளிலும் சாம்பிராணி நறுமணம் பரவியதை உணர்ந்தான். உடனே பரண் மேல் ஏறி அங்கு வைத்திருந்த சிவனின் சிலையின் மூக்கை ஒரு துணியால் இறுக்கமாக கட்டினான். சிவபெருமானின் அந்த நறுமணத்தை நுகர்தலாகாது எண்ணினான். சிலையை துணியால் கட்டிய அடுத்த வினாடியே சிவபெருமான் அவன் முன் தோன்றினார். சிவனை கண்டு வியந்த பக்தன், இத்தனை நாட்களாக உன்னை தினமும் பூஜித்து வணங்கி வந்தேனே, ஆனால் அப்போது எல்லாம் என் முன் காட்சி தராமல் இப்போது காட்சி தந்தது ஏன் என கேட்டான். அதற்கு ஈசன், பக்தா, இத்தனை நாட்கள் நீ என்னை பூஜித்தாயே தவிர அதில் நான் இருப்பதாக நீ உணராமல் அதை சிலையாகத்தான் பார்த்தாய். ஆனால் இன்று நீ இந்த சிலையில் நான் இருப்பதை முழுமையாக நம்பினாய், உணர்ந்தாய். அந்த நொடி உன் கண்முன் காட்சி அளித்தேன் என பதிலளித்தார்.